மேல் மாகாணத்துக்குள் இந்த உயர்ந்த பங்களிப்புக்காக சேவை மற்றும் கைத்தொழில் துறைகள் சுட்டிக்காட்டத்தக்க அளவு ஒத்துழைப்பை வழங்கியுள்ளன. மொத்த தேசிய உற்பத்திக்காக இரண்டாவது மற்றும் மூன்றாவது அதிகூடிய ஒத்துழைப்பை வழங்கிய மாகாணங்களாக முறையே வடமேல் மாகாணம் மற்றும் மத்திய மாகாணங்கள் காணப்படுகின்றன. அதன் வீதம் 100க்கு 10.9 மற்றும் 10.3 என குறிப்பிடப்படுகின்றது. மத்திய, வடக்கு, வடமத்திய மற்றும் தென் மாகாணங்கள் மொத்த தேசிய உற்பத்திக்கு வழங்கும் ஒத்துழைப்பு கடந்த 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது 2023ஆம் ஆண்டு அதிகரித்து காணப்படுகிறது. அதேபோன்று முன்னைய வருடங்களுடன் ஒப்பிடும்போது குறைந்த வேகமாக இருந்தாலும் சகல மாகாணங்களினதும் மொத்த தேசிய உற்பத்தி கடந்த வருடம் அதிகரித்துள்ளது. பொருளாதார நடவடிக்கைகளுக்காக மாகாணத்தின் ஊடாக வழங்கப்படும் ஒத்துழைப்புக்கு அமைய விவசாய நடவடிக்கைகளில் வடமேல் மாகாணம் உயர்ந்த பங்களிப்பை வழங்கியுள்ளது. அது 100க்கு 19.6 வீதமாக உள்ளது. தென் மாகாணம் 100க்கு 13.5 வீதமாகவும் மத்திய மாகாணம் 12.4 வீதமாகவும் இப்பட்டியலில் இரண்டாம், மூன்றாம் இடங்களில் உள்ளன. இதேவேளை 2023ஆம் ஆண்டில் கைத்தொழில் துறையில் முதற்தர பங்களிப்பு மேல் மாகாணத்திடமிருந்து கிடைத்துள்ளது. அது 100க்கு 48.7 வீதமாகும். இது ஒட்டுமொத்த கைத்தொழில் துறையின் அரைவாசியான பங்களிப்பாகும். அதேபோன்று வடமேல் மாகாணம் 12.3 வீதமும் மத்திய மாகாணம் 9.3 வீதமும் கைத்தொழில் செயற்பாடுகளுக்கான பங்களிப்பை வழங்கிய பட்டியலில் இரண்டாம், மூன்றாம் இடங்களில் உள்ளன. சேவைத்துறை செயற்பாட்டை கவனத்தில் கொள்ளும் போது உயர் பங்களிப்பை வழங்கியிருப்பது மேல் மாகாணமாகும். அது 100க்கு 45.9 வீதம் என மத்திய வங்கி அறிவித்துள்ளது.